உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் கடைசி பகுதியில் சொல்லப்படுறது, சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையாய் ஏழு பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். சரிங்களா? ஆண்டவர் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றாரு. அவருடைய ஜனத்தின் முறிவை கட்டி அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே எப்படி இருக்கும் அதை தான் சொல்கிறார். சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போல இருக்குமா. மங்கி எரிகிற திரி அணையாத தேவன் குறைந்த தாளந்துள்ளவர்களை மிகுந்த தாளந்துள்ளவர்களாக மாற்றுகிறார். ஆனால் இங்கே பாருங்கள், மிகுந்த தாளந்தவர்களை எப்படி மாற்றுறாராம்? அவர் சூரியனுடைய வெளிச்சத்தை ஏழத்தனை ஏழு பகலின் வெளிச்சத்தை போல் மாற்றுவாராம். அவங்க வந்து பிரைட்டாக இருக்காங்க, இன்னும் அவங்கள பிரகாசமாக்குதாரு. அவரை நம்புகிற பிள்ளைகள் அவர் ஒரு நாளும் ஒரு போது கைவிட்டதே இல்லை. மேலும் மேலும் ஆசீர்வாதம் தான். ஆமென்.